அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டம் முழுவதும் ஒரு நாள் கடையடைப்பு போராட்டம் என பாட்டாளி மக்கள் கட்சி அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். இந்த அறிவிப்பு ஏன், எதற்காக அப்படின்ற அந்த ஒரு செய்தி முழுமையாக பார்ப்போம். இந்த செய்தியை முழுக்க முழுக்க முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எதனால் எதற்காக என்பது முழுமையாக உங்களுக்கு புரிய வரும். அதாவது தொண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்குமே கூட சொல்லலாம். அந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரம் வரைக்குமே எல்லாரோட பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாரோட பல்லு எல்லாமே கரை பிடிச்சிருக்கும், கருக்கா பல்லு இருக்கும். அதாவது நம்ம கூட சொல்லுவோம், இவன் வந்து தேங்காய் புட்டை கடிச்சிருப்பான்டா, அதனால தான் பல்லெல்லாம் கருக்கா பிடிச்சிருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம விளையாட்டாக சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி பெரும்பாலும் ஆட்களுக்கு வந்து கருக்கா பல்லு இருக்கும். சின்ன பசங்களுக்கே கூட இருக்கும், ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் கூட இருக்கும், நான்லாம் பார்த்துருக்குறேன். ஆனால் அந்த கருக்கா பல் இந்த மாதிரி இதெல்லாம் எதனால் அப்படின்றத வந்து டாக்டர் ஐயா வந்து தருமபுரி மாவட்டத்துக்குள்ளே அப்போது, அதாவது ஆரம்ப காலத்தில் எண்பதுகளில் தருமபுரிக்கு உள்ள நுழையிறார் இல்லையா? அப்போது வந்து சங்க காலத்திலேயே அப்போது இந்த மக்களோட பிரச்சனை என்ன அப்படின்றதை வந்து ஆராயிறாங்க. ஆராய்ஞ்சி மருத்துவர் ஐயா அவர்களால் அவருடைய அழுத்தத்தால் சட்டமன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜி கே மணி அவர்களுடைய வாயிலாக பெரும் அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அதாவது காவிரி காவிரியில் கீழே கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரம் அடிக்கு கீழே பள்ளத்தில் ஓடுற காவிரி ஆறு தருமபுரி மாவட்டத்தில் நுழைஞ்சி போகுது இல்லையா ஒகேனக்கல்ல. அந்த ஒகேனக்கல்ல இருந்து தருமபுரி மாவட்டம் முழுவதும் நீரேற்றும் மூலம், பம்ப் மூலம் வந்து குடிநீர் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தது இல்லையா கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டம். அப்போது ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும்போது பல போராட்டங்கள், நூற்றுக்கணக்கான போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். மனித சங்கிலினா அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கிருஷ்ணகிரி வரைக்கும் நடந்தே போவாங்க, ஓசூர் வரைக்கும். இந்த மாதிரியான போராட்டம்லாம் நடத்தின நடத்தினவர் தான் மருத்துவர் ஐயா அவர்கள். இது மாதிரி பல போராட்டங்களை நடத்தும் போது அன்றைய காலகட்டத்தில் அன்றைய அரசியல் தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் சாத்தியமா, இவங்கெல்லாம் மூளை இருக்கா, ஆயிரம் அடி கீழே பள்ளத்தில் போகிற தண்ணியை எடுத்து இவங்க வந்து மேலே வந்து எல்லாருக்கும் குடிக்கிற தண்ணி கொடுக்கணுமா, இவங்க விளையாட்டு பண்ணி கிடக்குறானுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் விமர்சனம் பண்ணவங்க தான் இன்றைய மற்ற இயக்கங்கள் எல்லாமே. ஆனால் அதுக்கப்புறம் இன்றைய சூழ்நிலை என்ன நடந்துட்டுருக்கு, எல்லாருக்குமே ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வந்து தருமபுரி ஒருங்கிணைந்த மாவட்டமாக, அதாவது கிருஷ்ணகிரி தருமபுரி ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும்போது, ஆனால் இப்போ அந்த ரெண்டு மாவட்டத்துக்குமே வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் போயிட்டுருக்கு. ஆனால் இது இன்னும் முழுமை அடையலை. ஆனால் பெரும்பாலும் எண்பது சதவீத இடங்களில் வந்து குடிநீர் வசதி போயிட்டுருக்கு. இந்த இதே மாதிரி இப்போது புதுமையான ஒரு திட்டமாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து தேர்தல் அரசியலுக்கு உள்ள வராரு. தருமபுரி தொகுதியில் நிற்கிறாரு, அங்கே நின்று வெற்றி பெறாரு. வெற்றி பெறதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அவரோட அந்த எம்பி காலம் இருக்குது இல்லையா, அந்த காலகட்டத்துக்குள்ள தருமபுரி மாவட்டத்தில் எந்தெந்த பகுதியில் நீர்நிலை பகுதி இருக்குது, அதாவது அதன் மூலம் விவசாயத்தை எப்படி பெருக்கலாம், வளர்ச்சி எப்படி செய்யலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் பல ஏரியாக்களில் வந்து சுற்றுப்பயணம் பண்ணுறாரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து. அந்த சூழ்நிலையில தான் பல செக் டேம்ஸ் வந்து பல, அதாவது தருமபுரியில் இன்னைக்கு நீர்நிலை திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து க அரசு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டங்களாக இருக்கும். அந்த திட்டங்கள் எல்லாமே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோட வகுத்து வகுத்து கொடுத்த அந்த திட்டங்கள் தான். இன்றைக்கி அது ஒவ்வொன்றா செயல்பாட்டுக்கு வந்துட்டுருக்கு. ஆனால் அதை தாண்டி முக்கியமான ஒரு திட்டமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர் அன்புமணி அன்புமணி ராமதாஸ் தலைமையில் வந்து ஒரு கையெழுத்து இயக்கம்னு சொல்லிட்டு தருமபுரி மாவட்டம் முழுவதும் நடத்துகிறாங்க. பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதுதான் முதல் முறை, அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்தி இப்படியும் ஒரு போராட்டம் நடத்தலான்றதை வந்து அவர் அறிமுகப்படுத்துறாரு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பத்தரை லட்சம், அதாவது பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் கையெழுத்து போட்டு முதல்ல அன்றைய முதலமைச்சராக இருந்தக்கூடிய, அதாவது யார் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து பல கட்ட போராட்டங்கள், அதாவது கலெக்டரேட்டில் போராட்டம், அதாவது நடைப்பயணம், விழிப்புணர்வு பிரச்சார நடைப்பயணம், அதுக்கப்புறம் கல கலெக்டரேட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடந்தது. அதுக்கப்புறமும் அவங்க செவி சாய்க்கல. இப்போது அதை சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சொல்ல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது ஒரு நாள் அனைத்து வணிக கடைகளும் மூடி அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையாகவும் போராட்டமாகவும் அறிவிச்சிருந்தார். அது தொடர்பாக இன்று வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்ட ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் துண்டு பிரசுரம் கொடுத்து நோட்டீஸ் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அன்றைய நாள் முழு கடையடைப்பு சாத்தியமாகணும், வெற்றியை பெறணும் அப்படின்ற துணிவில் வந்து முழு கடையடைப்பு வந்து அது குறித்து ஆலோசனை செஞ்சுருக்கிறாங்க. இன்னைக்கு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இது வந்து இந்த அடையாள போராட்டம், இந்த கடையடைப்பு அடையாள போராட்டம் நடைபெற்ற பிறகும் ஆட்சியாளர்கள் வந்து செவி சாய்க்கலைன்னா அடுத்த கட்டமாக பெரும் போராட்டம் அறிவிக்கப்படும் அப்படின்றதையும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அடுத்தடுத்து என்ன நடக்குது என்று பார்ப்போம். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். அதே போல் எனக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். இதுவரை தொடர்ந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.